நம்மள பல நபர்களுக்கு லா காலேஜில் ஜாயின் பண்ணி லா படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், நான் லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் காலேஜில் போயிட்டுலாம் படிக்க முடியாது, அதனால டிஸ்டன்ஸ்ல இருந்துக்கிட்டே தொலை தூரத்திலேயே லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல நபர்கள் கேட்குறீங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பல நபர்களுக்கு லா படிக்கணும், சட்டத்தை தெரிஞ்சுக்கணும், சட்டத்தை நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடல் எல்லா நபர்களுக்குமே வந்துருச்சு. அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டில் கூட பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளவு கூட்டம் போகுதோ, ஆர்ட்ஸ் காலேஜில் எவ்வளவு கூட்டம் போகுதோ, அதே அளவுக்கு கொஞ்சம் கூட குறையாம லா காலேஜஸ்லயும் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்கலையா, உடனே பிரைவேட் காலேஜ்ல போயிட்டு பல லட்சத்தை கட்டியாச்சு லாவை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாணவர்கள் லா காலேஜ் வாசல்ல அட்மிஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய காரணத்தினாலேயே கவர்மெண்ட் காலேஜஸ் எந்த அளவுக்கு பெருகி போயிருக்கோ அதே மாதிரி இன்னைக்கு பிரைவேட் காலேஜஸும் லாவை கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா லா படிக்கணும் அப்படிங்கிற ஆசை பல நபர்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு லா படிக்கணும்ன்ற ஆசை இருக்கு, ஆனா என்னால காலேஜ் போயிட்டு படிக்க முடியாது, நான் ஆல்ரெடி வயசானவனா இருக்கேன், வயசு முப்பது ஆயிருச்சு, கல்யாணம்லாம் ஆயிருச்சு, பிள்ளையெல்லாம் பெத்துட்டேன், ஆனா எனக்கு இப்பதான் லா படிக்கணுங்கிற ஆசை வந்திருக்கு, அப்ப நான் போய் லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னால கிளாஸ்ல போய் படிக்க முடியுமா? முடியாது. ஏன்? அங்க மற்ற பசங்களாம் ரொம்ப சின்ன வயசா இருப்பாங்க, எனக்கு செட் ஆகாது, அதனால நான் வீட்டுல இருந்துகிட்டே படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியும், அதே மாதிரி இன்னும் சில நபர்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், காலைல வேலைக்கு போயிட்டேன்னா ஈவினிங் தான் வருவேன், நான் எப்படி ஒரு காலேஜில் போயிட்டு ஃபுல் டைம்ல படிக்க முடியும், நான் காலைல காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா வேலைக்கு போக முடியாம போயிடும், வேலைக்கு போகலன்னு சொன்னா குடும்பத்தை பார்த்துக்க முடியாம போயிடும், அதனால டிஸ்டன்ஸ்ல லா படிக்கிறதுக்கான சான்சஸ் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டும் கேட்குறீங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, லா படிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம லா படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு அட்வொகேட்டா ஆக போறோம். அட்வொகேட்டா ஆகி என்ரோல் பண்ணிட்டு ஒருத்தவங்களுடைய பிரச்சனைகளை வழக்குகளா எடுத்து நீதிமன்றத்துல வாதாடக்கூடியதுதான் லா படிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு லா படிப்பை டிஸ்டன்ஸ்ல இருந்து வீட்டுல இருந்துகிட்டு நம்மளால படிச்சு கத்துக்க முடியுமான்னு சொன்னா கண்டிப்பா படிக்கவே முடியாது. எப்படி ஒரு டாக்டரால வீட்டுல இருந்துகிட்டே நான் படிச்சுக்கிட்டு போயிட்டு சர்ஜரி பண்ணுவேன், வீட்டுல இருந்துகிட்டே படிச்சு போய் ஆபரேஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியாதோ, அதே மாதிரி லா காலேஜை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்துகிட்டே படிச்சுட்டு கோர்ட்ல போய் என்ரோல் பண்ணிட்டு ஒரு அட்வொகேட்டெல்லாம் பிராக்டிஸ் பண்ண முடியாது. இது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையில ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, லா காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் யாரு கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா பிசிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா. ஒரு அட்வொகேட் தன்னை ஒரு அட்வொகேட்டா ஆக்குறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு பிசிஐ அப்ரூவல் கொடுக்கணும். ஒருத்தர் பிசிஐல ரிஜிஸ்டர் பண்ணா மட்டும்தான் அவரால் அட்வொகேட்டுன்னே சொல்ல முடியும், பல்வேறு வழக்குகளை எடுத்து நீதிமன்றத்துல வாதாடவே முடியும். அப்போ பிசிஐ தான் இந்த ஒரு லா காலேஜஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. இவங்களுடைய ரூல்ஸ் படி லா காலேஜில் ஒருத்தர் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவரு ஃபுல் டைம் லா படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் டெய்லி காலேஜ் போகணும். காலேஜ் போகக்கூடிய அவருடைய வருஷத்தோட அட்டண்டன்ஸ் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு லா காலேஜுக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு, வயசு இருபது தான் ஆகுது, ஒரு பையன் லா காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் கூட அவனுடைய வருஷத்தோட முடிவுல எழுபத்தி அஞ்சு சதவீத அட்டண்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா, அந்த பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோட ரூல்ஸ் அவன் ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு சொன்னா, லா காலேஜஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற பையனை அந்த லா காலேஜே என்ன பண்ணுவாங்கன்னா, நீ திருப்பி போய் இந்த வருஷத்தை படி, செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கியா போய் திருப்பி செகண்ட் இயரே படி, ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கியா போய் திருப்பி ஃபோர்த் இயரே படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களோட அட்டண்டன்ஸ் கம்மியா இருந்தாலே அவங்க திருப்பி போய் படிக்க தான் சொல்றாங்களே தவிர உடனே அவங்கள அடுத்த கிளாஸ்க்கு மாத்திர மாட்டாங்க. அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா டிஸ்டன்ஸ் மூலியமா படிக்கிறவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஈவினிங் காலேஜஸ் இருந்துச்சு. இப்போ எப்படி ஆர்ட்ஸ் காலேஜ் காலைல ஒரு செட்டு நடக்கும், ஈவினிங் காலேஜஸ்ன்னு சொல்லிட்டு ஈவினிங்ல ஒரு செட்டு நடக்கும். இதே மாதிரி லா காலேஜஸும் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்கவே எங்கேயுமே மார்னிங் ஒரு லா காலேஜ், ஈவினிங் ஒரு லா காலேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறது கிடையாது. ஒருவேளை அப்படி இருந்தா கூட நம்ம காலைல வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் காலேஜுக்கு போய் படிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ அந்த ஒரு சூழலும் தமிழ்நாட்டில் இல்லாதனால லா காலேஜஸை ஃபுல் டைம்ல மட்டும்தான் போய் படிக்க முடியும். ஃபுல் டைம்ல படிச்சா மட்டும் தான் நம்மள நம்ம ஒரு அட்வொகேட்னு சொல்லிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் எங்கேயுமே போயிட்டு டிஸ்டன்ஸ்ல லா படிப்பை படிக்க முடியாது. நம்மள சில நபர்கள் சொல்லுவோம், இல்ல ஆந்திரால சொல்லி தராங்க, கர்நாடகால இருக்குன்னு சொல்றாங்க, கேரளால இருக்குன்னு சொல்றாங்க, வெறுமனே ஃபீஸை கட்டிட்டா போயிடும், அவங்க டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாம் நம்ம படிச்சு வீட்டுல இருந்தே படிச்சு எக்ஸாமுக்கு மட்டும் எக்ஸாம் எழுதுனா போதும், அவங்க டிகிரி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருவாங்க, அதை வச்சு நான் என்ரோல் பண்ணி லாயர் ஆயிரலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் இதுல கூட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க என்னதான் அந்த மாதிரி ஃபீஸை கட்டி படிச்சாலும் கூட உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டு அட்வொகேட்டா என்ரோல் பண்ணக்கூடிய நேரத்துல நீங்க டிஸ்டன்ஸ்ல தான் லா படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சா உங்களுடைய படிப்பையே அவங்க ரத்து பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த பிரச்சனையும் இதுல இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. லா காலேஜ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு காலேஜ்ல ஜாயின் பண்ணி ஃபுல்லா மட்டும் தான் படிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இல்ல எனக்கு லா காலேஜுக்கு போகணும்னு ஆசை கிடையாது, எனக்கு லாவை தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தா அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி ஒரு வீடியோவை நான் தனியா போடுறேன். லா காலேஜ் போகாம லாவை எப்படிலாம் கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு தனி வீடியோவா போடுறேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.